ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி தான். ஸோ மட்டன் வந்து பார்த்தீங்கன்னா போன்லெஸ் மட்டன் இன்னைக்கு நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? ஆல்ரெடி நம்ம சேனலில் மட்டன் பிரியாணி அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ இது நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்க. ஸோ இது வந்து மேரினேட் பண்ணாமல் டேரெக்டாக நம்ம செய்ய போகிறோம். ஸோ வடிச்ச பிரியாணி தான் நம்ம இன்னைக்கு செய்கிறோம். போன்லெஸ் மட்டன் வச்சு நம்ம செய்ய போகிறோம். ஸோ அதனால ரொம்ப நல்லா இருக்குங்க. எப்பயாவது தான் உங்களுக்கு இந்த மாதிரி மட்டன் கிடைக்கும். ஸோ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? எப்பயாவது நம்ம செய்யும் போது மேரினேட் பண்ணி வச்சு செய்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நம்ம செய்ய போகிறோம். நம்ம 1 kg அளவு மட்டன் எடுத்திருக்கோம். ஸோ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிட்டு 150 கிராம் கர்ட் ஆட் பண்ணிக்கலாம். தென் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். தென் வந்து ஒரு பொடிக்கோவில், அதாவது ஒரு 4 கப் போல் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம இது டேரெக்டாக நம்ம வந்து 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விசில் வச்சுக்கலாம். வேற வாங்கின மட்டன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. ஸோ அதனால குயிக்காக வெந்துடும். ஒரு விசில் வச்சா கூட கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு விசில் வச்சுக்கலாம் இன்னைக்கு. மட்டன் ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுன்னா 2 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. கேஸ் கட்டுனா செக் பண்ணிட்டு நம்ம விசில் வச்சுக்கலாம். இன்னொன்று என்னன்னா, நம்ம வந்து ரொம்ப நாள் ஃப்ரீசரில் வைக்காம நம்ம உடனே செய்யறதுனால ரொம்ப டைம் எடுத்துக்காம குயிக்காகவே செஞ்சிடலாங்க. நம்ம இப்போ பிரியாணிக்கு தேவையான ஆனியன் கட் பண்ணி எடுத்துடலாம். எப்பவுமே ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பிரியாணிக்காக ரெடி பண்ணுறாங்கன்னா ஆனியன் தான் கட் பண்ணி ரெடி பண்ணுவோம். ஸோ அதை நம்ம ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரைடே அண்ட் சண்டே தான் நம்ம என்னைக்காவது ஸ்பெஷலாக செய்வோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே ப்ரேயர்னா இருக்குல்ல, ஸோ அதுக்காக நம்ம வந்து முன்கூட்டியே செய்யணும்ல. ஸோ நேரத்தோடய நம்ம இது செஞ்சிடலான்னு ஃபர்ஸ்ட்டு நான் வந்து பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தி தான் செஞ்சிருந்தோம். பிள்ளைங்களுக்கு லஞ்சுக்கு வந்து பொட்டேட்டோ ஃப்ரையும் கர்ட் ரைஸும் செஞ்சு கொடுத்துருந்தேன். ஸோ எப்போவுமே நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு ஸ்கிப் பண்ண மாட்டோம். ஸோ அதை வந்து டைம் இருந்துச்சுன்னா வச்சு கொடுத்துருவேன், இல்லைனா மார்னிங்லேயே சாப்பிட்டுட்டு போக சொல்லிடுவேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு பிரியாணிக்கான ப்ராசஸ் அப்படியே போயிட்டு இருக்கு. ஃப்ரைடேங்கிறதுனால ரொம்ப பிஸியாக தான் போச்சு. நெக்ஸ்ட் ஆனியன் நம்ம இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். நம்ம எப்பயாவது மட்டன் வாங்கணும்னு சொன்னால் ரொம்ப இயர்லியாக போய் வாங்கினா மட்டும்தான் நமக்கு வந்து போன்லெஸ் மட்டன் கிடைக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பிரியாணி சட்டி வச்சிடலாம். பிரியாணி சட்டி ஹீட் ஆனதும் 150 ml rice bran oil add பண்ணிக்கலாம். ரைஸ் பிரான் ஆயில் ஆட் பண்ணி செய்யும் போது கொலஸ்ட்ரால் லெவல் வந்து ரொம்ப கம்மியான அளவு தான் இருக்குங்க. ஸோ தாராளமாக ஆட் பண்ணி செய்யலாம். நெக்ஸ்ட் நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாமா? அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க ஆனியன் இருக்கு பாருங்க, அதை நல்லா ஃபுல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ண ஆனியன் ஃபுல்லாக வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இந்த ஆனியன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஸோ இது வதங்கி வந்துச்சுன்னா ரொம்ப கம்மியாயிடுங்க. இந்த மாதிரி கோல்டன் கலரில் கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாமா? 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி மட்டன் வேக வைக்கும் போது ஒரு ஸ்பூன் மட்டும் தான் ஆட் பண்ணோம். இதில் மட்டன் ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் கீ ஆட் பண்ணி கூட நீங்கள் வேக வச்சிங்கன்னா ரொம்ப குயிக்காகவே வெந்துடுங்க. சில மட்டன் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். நம்ம இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிட்டோம். நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நெக்ஸ்ட் வந்து நம்ம இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ண ஆனியனை விட 100 கிராம் கம்மியாக தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபுல்லாக வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். தம் பிரியாணினா ரொம்ப குயிக்காகவே செஞ்சிடலாங்க. வடிச்ச பிரியாணி செய்கிறோம்ல, ஸோ அதுதான் வந்து லாங் ப்ராசஸ். ஏன்னா நம்ம தண்ணி வச்சு